வணக்கம் மக்களே. என்ன மக்களே, வீட்டுக்குள்ள இப்போ ஒரு அழகான குடும்பம் வந்துட்டு போனாங்க போலயா. பார்க்கவே ரொம்ப அழகா இருந்துச்சுங்க. ஏன்னா வீட்டுக்குள்ள வந்து யாருக்கிட்டையுமே வன்மத்தை கொடுக்காம, யாரு மேலேயும் கோபத்தை காட்டாம அழகா வந்துட்டு எல்லாரும் கேம் ஆடுங்கப்பா, எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் சூப்பரா ப்ளே பண்றீங்கன்னு சொல்லிட்டு அழகா எல்லாருக்கிட்ட பேசிட்டு தனக்கான பையனுக்கு மட்டும் கொடுக்க வேண்டிய அட்வைஸை கரெக்டா கொடுத்துட்டு ரொம்ப நீட்டா அந்த வீட்டை விட்டு ஒரு குடும்பம் வெளியே போயிருக்காங்க. அதான் நம்ம விக்கல் சிக்கரம்கான குடும்பம். ஒரு சில குடும்பம் எல்லாம் உள்ள வந்துச்சு, எம்மா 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 ரொம்ப நல்லவங்க மாதிரி காமிச்சுக்கிட்டு எல்லாருக்கிட்டையும் சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு அப்படியே வெளியே போய் உட்கார்ந்து வன்மத்தை ஓன்னு கொட்டிட்டு போனாங்க. அந்த மாதிரிலாம் இல்லை, அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஏன்னா இவங்களும் ஷோ ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கான பையனும் வீட்டுக்குள்ள சண்டை போட்டு தான் உருண்டுட்டு இருக்காப்ல. இவங்களுக்கான பையனுக்கும் ஏகப்பட்ட பஞ்சாயத்து இருக்கத்தான் செய்யுது. ஆனா அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அட்ரஸ் பண்ணாம ரொம்ப நீட்டா அழகா வந்துட்டு எல்லாருக்கிட்டையும் ரொம்ப அழகா பேசிட்டு போயிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகா இருந்துச்சு. எனக்கு முக்கியமா இந்த குடும்பத்துல பிடிச்ச விஷயம் என்னன்னா, விக்கல் சிக்கரம் அவங்க ஒய்ஃப் ரெண்டு பேரும் பேசிக்கிட்ட விஷயம் ப்ரோ. ஒய்ஃபை பொறுத்த வரைக்கும் விக்கல் சிக்கரம்க்கு பயங்கரமா மரியாதை கொடுக்குறாங்க. அங்க ஒய்ஃப் பேசுறத நம்ம விக்கல் சுக்கு வந்து கேட்டுட்டு இருக்காப்ல. ஆனா கேட்கிற மனுஷன் பேசுற விஷயத்த கேட்க மாட்டேங்காப்ல. தன்னோட பொண்டாட்டியை ரசிச்சு பார்த்துட்டு இருக்காப்ல. ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டு அழகா இருக்கே அப்படின்னு மாதிரி சைட் அடிச்சிட்டு இருக்காப்ல உட்காந்து. பார்க்கவே நல்லா இருந்துச்சு. எனக்கு அங்க ஒரு டவுட் வந்துச்சு. இவர் பேசுற விஷயமாகட்டும், விக்ரம்கான ஒய்ஃப் பேசுற விஷயமாகட்டும், இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஏதோ அரேஞ்ச் மேரேஜ் மாதிரி ஃபீல் ஆகுது. ஆனா ஏதோ லவ் இருக்கு, பயங்கரமான லவ் இருக்கு. அப்போ ஒருவேளை இது லவ் கம் அரேஞ்சா இருக்குமான்னு சொல்லி யோசிச்சேன். பார்த்தா அப்படித்தான் இருந்திருந்திருக்கு. கடைசியில தான் அந்த விஷயத்தை உடைச்சாப்புல. பார்க்கவே ரொம்ப அழகா இருந்துச்சு. ஒரு சில விஷயங்கள் ரொம்ப கியூட்டா சொன்னாங்க. ஒரு சில பேர் எப்பவும் போல குடும்பம் வந்தோடனே காலில் போய் விழுந்து, ஐயா அம்மா மன்னிச்சுக்கோங்க, நான் நிறைய தப்பு பண்ணேன் ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பை கேட்டு குடும்பம் பேச பேச குறுக்க குறுக்க போயிட்டு மூக்க மூக்க விட்டுட்டு இருந்தாங்க. அது யாரு, என்னென்ன விஷயம் பண்ணிருக்காங்க, எல்லா விஷயத்தையும் மொத்தமா பாத்துடலாம். மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோ பத்து பேர் சஜஸ்ட் ஆகும். சோ முடிஞ்ச அளவுக்கு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, கண்டென்ட்ல போயிடலாமா? சோ விக்கல் சிக்குரம்கான ஃபேமிலி இப்ப வீட்டுக்குள்ள வந்துட்டு போயிருக்காங்க. சோ நம்ம விக்ரம்கான ஃபேமிலி பொறுத்த வரைக்கும் மொத்தம் மூணு பேர் வந்திருந்தாங்க. ஒன்னு அவங்க அப்பா, இன்னொன்னு அம்மா, இன்னொன்னு அவங்களுக்கான மனைவி. சோ மூணு பேரும் அழகா உள்ள வந்தாங்க. விக்கல்ஸுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியான டாஸ்க் தான். ஒரு பத்து கிளாஸ் கிட்ட அடுக்கி வச்சிருக்காங்க. அந்த கிளாஸுக்கு மேல ஒரு பால் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த கிளாஸ் வந்து கவுந்திருக்கும், ஓகேவா? கவுந்திருந்த கிளாஸ் அப்படியே தூக்கி மேல பால் இருக்கும்ல, அப்படியே தூக்கி போட்டு அந்த பாலை வந்து டக்குன்னு இப்படி பிடிக்கணும். ஏன்னா கிளாஸுக்கு மேல வந்து அந்த கப்புக்கு மேல வந்து அந்த பால் இருக்கும். அப்படியே மெதுவா தூக்கி மேல வீசி டக்குன்னு கப்பை திருப்பி அந்த பாலை பிடிக்கணும். இந்த மாதிரி அந்த பத்து கப்பையுமே தூக்கி தூக்கி போட்டு அந்த பாலை கரெக்டா பிடிச்சிட்டா அந்த டாஸ்க்கை முடிச்ச மாதிரி. கொஞ்சம் ஈஸியான டாஸ்க் தான். ஒரு சில பேருக்கு மட்டும்தான் கொஞ்சம் பிளான் பண்ணி கஷ்டமான டாஸ்க்கை கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இது கொஞ்சம் ஈஸியான டாஸ்க் தான். தலைவன் ஈஸியா முடிச்சாப்ல. டக்குன்னு முடிச்சுட்டு வெளியே போனோன்னே அதுல ஒரு டிராமா போட்டாரு பாருங்க. வேனுக்கு என்ன பண்ணாப்ல, சொல்லி வச்சிருந்திருப்பாரு போல. அப்படியே அந்த அந்த ஆக்டிவிட்டி ஏரியா கதவை திறந்தோடனே தன்னோட பொண்டாட்டியை பார்த்து அப்படியே மயக்கம் போட்டு விழுற மாதிரி ஆ அப்படின்னு விழுறாப்புல. உடனே சபரி தாங்கி பிடிக்கிறாப்புல. கேட்டா என் பொண்டாட்டி அழகுல மயங்கிட்டேன்னு சொல்றாப்ல. கியூட்டா இருக்குல்ல, கியூட்டா இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் தான் உண்மையா பிடிக்கும் ப்ரோ. பெண்களுக்காகட்டும், ஒரு மனைவிக்கு, ஒரு லவ்வருக்கு உண்மையாவே இந்த மாதிரி விஷயங்கள் தான் பிடிக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு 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 எஃபர்ட் தான் கண்டிப்பா பிடிக்கும். அந்த விஷயத்துல தலைவன் செம்மையா ஒரு ஒரு போட போட்டாப்ல, டப்புன்னு மயங்கி விழுந்து என் பொண்டாட்டி அழகுல நான் மயங்கிட்டேன்னு சொல்றாப்ல. அப்புறம் போய் கெட்டி பிடிச்சி ஒரு மாதிரி ஃபீலிங்ஸ் அப்படியே காமிக்கிறாப்ல. அதுக்கப்புறம் அவங்க அம்மாவை கெட்டி பிடிச்சு அழுறாப்ல. அவர் அழல பெருசா, ஆனா அவங்க அம்மா கொஞ்சம் ஃபீல் பண்ணாங்க. அப்பாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப போல்டா இருந்தாங்க. அப்பாவை பொறுத்த வரைக்கும் இந்த ஷோவை ஷோவை பார்த்து கடந்து போயிட்டு இருக்காங்க. பையனுக்கு என்ன தேவைகள் இருக்கு, பையன் என்னென்ன விஷயங்களை மாத்திக்கணும், அந்த விஷயங்களை மட்டும்தான் சொன்னாங்களே தவிர அவங்களுக்கான கேம் அப்படி இருக்கு, இவங்க அப்படி அவங்க அப்படிலாம் எதுவுமே சொல்லலைங்க. அவங்களாம் ரொம்ப நீட்டா வந்துட்டு போயிருக்காங்க. அந்த வகையில குடும்பத்தை வீட்டுக்குள்ள விட்டுட்டு தன்னோட மனைவி கிட்ட பேசுறதுக்கு வெளியே வந்துட்டாப்ல. ஆனா மனைவியை பொறுத்த வரைக்கும் சத்தியமா சொல்லணும், ரொம்ப சாஃப்டா கரெக்டான அட்வைஸை கொடுத்தாங்க. ஆனா ரொம்ப சாஃப்டா இருக்காங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் தலைவன் ஆப்போசிட் பண்ணி பேசுனதுக்கே அழுதுட்டாங்க ப்ரோ. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சூப்பரா கேம் ஆடுறீங்க விக்ரம், எனக்கு தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, தனியா இருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு, நல்லா கேம் ஆடுறீங்க, அந்த எமோஷன்ஸ் அந்த விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த சொன்னோன்னே டப்புன்னு தலைவன் வந்து என்ன பண்ணிட்டாப்லன்னா, இல்லம்மா அது உனக்கு இது உனக்கும் புரியலையாம்மா, அது அப்படித்தாம்மா இருக்கு, நான் என்னமோ பண்ண அந்த வீட்டுக்குள்ள நான் யாருக்காச்சும் கெடுதல் நினைக்கிறேனாமா, நான் யாரு கூடயாச்சும் பழகிட்டு அது மூலமா அவங்கள வந்து கீழே தள்ளணும்னு நினைக்கிறேனா, அப்படிலாம் கிடையாது இல்லாமா, அப்படி சொல்லும் போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குமான்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த சொல்றாப்புல. சொன்னோன்னே ஒய்ஃப் அழுதுட்டாங்க. சொன்னோன்னே ஒய்ஃப் அழுதுட்டாங்க. அப்புறம் எனக்கே சிரிப்பு, என்னடா இது இந்த அளவுக்கு ஒரு ஒய்ஃபான்னு சொல்லிட்டு நானே ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கேன். உடனே அழுதுட்டாங்க. உடனே விக்கல் சிவரம் கெட்டி பிடிச்சி சரி சரி விடு விடு, நம்மளாம் அழுகாட்சி குடும்பம் அப்படித்தான் இருக்கும்னு சொல்லிட்டு கெட்டி பிடிச்சி இது பண்றாப்புல. ரொம்ப கியூட்டா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. நல்லா கேம் போயிட்டு இருக்கு, சூப்பரா பண்றீங்க, டிக்கெட்டு ஃபினாலே வருது, அதை நல்லா ப்ளே பண்ணுங்க, நல்லா நல்லபடியா பண்ணுங்க, எதுக்கும் டவுன் ஆகாதீங்க, உங்க கேம் மேல உங்களுக்கு நம்பிக்கை வைங்க, நிறைய கிரியேட்டிவா யோசிக்கிறீங்க, நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க, அப்படியே தொடர்ந்து பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமான மோட்டிவேஷன் கொடுக்காங்க. ஆனா அங்க ஒய்ஃப் வந்து மோட்டிவேஷன் கொடுத்துட்டு இருக்கும்போது தலைவன் ஒய்ஃப் அப்படியே பார்த்துட்டே இருக்காப்ல, பேசுறத பார்க்கல, அப்படியே ரசிக்கிறாப்ல, அப்படியே சைட் அடிச்சிட்டு இருக்காப்ல உட்கார்ந்து. அது பச்சையா தெரியுது, பார்க்க நல்லா இருந்துச்சு. இதை வச்சு ஒரு சில தற்குறி கூமுட்டை கூட்டங்கள் வெளியே உட்காந்து கதறிட்டு இருந்தாங்க. ஒய்ஃபுக்கும் விக்ரமுக்கும் கனெக்ட் ஆகலன்னு நினைக்கிறேன். அவங்க ஏதோ ரொம்ப மரியாதையா கூப்பிட்ட மாதிரி கூப்பிட்டு இருக்காங்க, ஏதோ பெருசா கனெக்ட் இல்ல போலன்னு சொல்லி அழுதுட்டு இருக்காங்க. பைத்தியக்கார பயில்வன்லாம் என்ன சொல்லனே தெரியல. அது எப்படா ஏன்டா ஒண்ணு நல்லா பேசினா வாயாடின்னு சொல்லிடுறீங்க, இல்ல மரியாதை கொடுத்து பேசினா பெருசா கனெக்ட் ஆகல போலன்னு சொல்றீங்க, என்னடா உங்களுக்கு பிரச்சனை, என்னதான்டா உங்களுக்கு பிரச்சனை, யாரு வந்தாலும் ஏதாவது ஒண்ணு அழுதுட்டே இருக்கீங்களா, ஏன்டா அங்க ஏதாவது தப்பு இருந்துச்சுன்னா கூட சரின்னு அடிச்சு பேசுறதுல ஓகேன்னு போயிடலாங்க. அவங்க அவ்வளவு அழகா மரியாதை கொடுத்து அவங்களுக்கான ஃபீலிங்ஸ் எக்ஸ்பிரஸ் பண்றாங்க. நீ இல்லாம கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அந்த மாதிரிலாம், அதுவும் மரியாதை கொடுத்து பேசுறாங்க, வாங்க போங்கன்னு சொல்லிட்டு. அது ஒவ்வொருத்தருக்கான விருப்பம். சில பேர் பேரை சொல்லி கூப்பிடுவாங்க, சில பேர் வாங்க போங்க, சில பேர் நிக் நேம், சில பேர் வந்து ரொம்பவே ஒரு மாதிரி டீப்பா வேற ஏதாவது நேம் வச்சு கூப்பிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கான லவ்வை வந்து எக்ஸ்பிரஸ் பண்றது எப்படி வேணா பண்ணிப்பாங்க. அதுல இவங்க வாங்க போங்கன்னு கூப்பிடுறாங்கப்பா, அதை பிடிச்சி வச்சு வெளியே உட்காந்து கதறிட்டு இருக்காங்க. அந்த வகையில குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சாஃப்டா தான் இருந்தாங்க. உள்ள போய் பேசிட்டு இருக்கும் போதும் பாருதான், ஐயோ எம்மா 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 யாரு குடும்பம் வந்தாலும் குறுக்க குறுக்க போய் மூக்க போட்டுக்கிட்டு சும்மா சும்மா கத்தினே இருக்கு. அம்மா உங்க பையனை வேலை வாங்கினாமா, அம்மா உங்க பையன் என்ன நோண்டிக்கிட்டே இருக்காமா, உங்க பையன் மட்டும் இந்த ஃப்ரீ ஸ்டாஸ்க்ல மாட்டியிருந்தா இன்னைக்கெல்லாம் நான் சட்டையில கண்டிப்பா தண்ணி ஊத்திருப்பேம்மா, அம்மா அப்படி பண்ணிருப்பேம்மா இப்படி பண்ணிருப்பேம்மான்னு சொல்லிட்டு அரமெண்டல் மாதிரியே பண்ணுது. அது ஆக்சுவலா இப்பவும் பண்ணிருக்கோம். அவர் ஆக்டிவிட்டி ஏரியால டாஸ்க் முடிச்சுட்டு வெளியே வராரு. அந்த அடுத்த செகண்டே ஒரு மயக்கம் போட்டு விழுந்த மாதிரி ஒரு சீன் போட்டார்ல, அதுல வந்து சும்மா அமிதா யாரோ ஒருத்தவங்க தண்ணி தெளிக்கிறதுக்கு பக்கத்துல இந்த பக்கெட்டை தூக்குனாப்ல, உடனே இது தண்ணி ஊத்த போகுது ப்ரோ, உடனே கையை விட்டு தண்ணியை ஊத்த போகுது. இதெல்லாம் என்ன, இது என்ன என்ன வகையான ஜென்மம்னு எனக்கு புரியல ப்ரோ. உடனே தண்ணி எடுத்து இருந்தாலும் அவன் சட்டையில ஊத்தி அவனுக்கான அந்த ஹாப்பினஸ் அந்த இடத்துல அழிச்சிடணும். அவனே காலில இருந்து குடும்பத்தை பார்க்க ஹாப்பியா ட்ரெஸ்ஸிங் பண்ணிட்டு உட்காந்துருக்கான், அதுல போய் தண்ணி ஊத்த போகுது. இது எது என்ன என்ன புத்தி இளவனே தெரிய மாட்டேங்குது. இது இது இதுக்கு வந்து கேமரா பூமர்னு பேர் வைங்கடா, எத்தனை தடவை சொல்ற பூமர்னு பேர் வைங்க. அந்த இதுல குடும்பத்தை பொறுத்து ரொம்ப அழகா பேசிட்டு நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு எல்லாரையும் ஜாலியா பேசினாங்க. பாரு தான் குறுக்க குறுக்க போய் என்னத்தையா பேசிட்டே இருந்துச்சு. ஆனா அதையுமே ரொம்ப ஈஸியா அப்படியே கடந்து போயிட்டாங்க. அம்மாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க, எனக்கு பொன் குழந்தைகள் ரொம்பவே பிடிக்கும், பட் எனக்கு பையன் மட்டும்தான், விக்ரம் மட்டும்தான், பொன் குழந்தைகள் கிடையாது. உங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு, என் பையனுக்கு ஒரு அக்காவோ ஒரு தங்கச்சியோ கிடைச்ச மாதிரி எனக்கு தோணுது, நல்லா பண்றீங்க எல்லாருமே, இப்படியே தொடர்ந்து பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நல்ல ஒரு மோட்டிவேஷன் கொடுக்காங்க. வீட்டுக்கு வாங்க, பிக் பாஸ் முடிஞ்சோடனே கண்டிப்பா எல்லாரும் வீட்டுக்கு வாங்க, நான் ஒரு நாள் பிளான் போட்டு உங்க எல்லாரையுமே இன்வைட் பண்றேன், எல்லாருமே வாங்க, கண்டிப்பா நான் நம்ம வந்து ஒரு நாள் பிளான் பண்ணி குடும்பமா சந்திக்கலாம்னு சொல்லிட்டு அவ்வளவு அழகா பேசிட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் குடும்பம், இதெல்லாம் குடும்பம் சொல்லுங்க, இதெல்லாம் குடும்பம் எவ்வளவு அழகா வெளியே இப்போ ஒரு பேச்சுக்கே சொல்லியிருந்தாலும் யார் மேலுமே ஒரு வெறுப்புகள் வச்சு இது பண்ணல. ஒரு பேச்சுக்கு சொன்னாங்கன்னு வச்சுக்கலாம், நீங்க சொல்லுவீங்க அப்புறம் உங்க பேச்சுக்கு சொல்லி ஒரு பேச்சுக்கே சொல்ற அந்த மனப்பான்மையாச்சும் வந்துச்சே, ஒரு பேச்சுக்கு சொல்ற மனப்பான்மையாச்சும் அந்த இடத்துல வந்துச்சுல, அதை நம்ம பார்க்கணும். ஸோ அது உண்மையாவே அழகா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, எனக்கு பர்சனலா ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. முக்கியமா விக்ரமுக்கும் அவங்க ஒய்ஃபுக்கும் உள்ள பாண்டு அது இன்னும் கொஞ்சம் அழகா இருக்கு. அவங்க அம்மாவுக்கு ஆசை என்னன்னா விக்ரமுக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்கணுமா, அதுவும் ஒய்ஃபுக்கு இருக்க முடி அந்த சுருள் முடி மாதிரியே பிறக்கணுமா, அதுதான் அவங்களுக்கு ரொம்பவே ஆசையா. தலைவன் கூட ஏதோ ஒரு இடத்துல ஒரு வார்த்தை விட்டார் ப்ரோ, காமெடியா, அது சொல்லவான்னு தெரியல, யாரோ எப்பவோ சொன்னாரு, இது யாரு சாண்ட்ராக்கான குடும்பம் வந்துட்டு போனதுக்கு அப்புறமா எப்பவுமே சொன்னாரு, வெளியே போயிட்டு நானும் அதுக்கு தான் ஒர்க் அவுட் பண்ண போறேன் அப்படிங்கிற அப்படியே சொன்னாப்ல. குடும்பத்துக்கு என்ன கவலையா தெரியுமா, இப்ப விக்கல் சுக்கரம் வீட்டுக்குள்ள புலம்புறதெல்லாம் சுத்தி சுத்தி சொந்தக்காரங்க பாத்துட்டு பாத்துட்டு போன் அடிச்சு சொல்றாங்களாம், எம்மா பாத்தீங்களா அவர் ஷூ இல்லைன்னு சொல்றாருமா, கொஞ்சம் ஷூ பார்த்து அனுப்பிடுங்க, சட்டை இல்லைன்னு சொல்றாரு சட்டை பார்த்து அனுப்பிடுங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் போன் அடிச்சாங்களாம். முக்கியமா ஒய்ஃபுக்கான வீட்டுல இருந்தெல்லாம் போன் அடிச்சு போன் அடிச்சு சொல்லிட்டே இருந்தாங்களாம், விக்ரம் அப்படி பண்ணாரு இப்படி பண்ணாரு, செருப்பு கேட்டாரு ஷூ கேட்டாரு சட்டை கேட்டாருன்னு சொல்லி சொல்லிட்டே இருந்தாங்களா. அதுதான் அவங்களுக்கு ஆனந்தமா இருக்கு, அவங்களுக்கு அப்படியே ஒரு ஹாப்பினஸ், ஓகே நம்ம பையன் ஏதோ ஒண்ணு பண்றான், சுத்தி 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 எல்லாரும் பேசுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அதுல ஒரு ஹாப்பினஸ் நல்லா இருந்துச்சு, பார்க்கவே நல்லா இருந்துச்சு. அழகா பேசி முடிச்சுட்டு அழகா வெளியே ஒரு குரூப் போட்டோ மாதிரி எடுத்துட்டு அழகா ரொம்ப எதுவுமே இது பண்ண அப்படியே கிளம்பி போயிட்டாங்க. இதுல பாரு தான் குறுக்க குறுக்க போயிட்டு என்ன மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கன்னு சொல்லி டிராமா போட்டுச்சு. இதுல மன்னிப்பு கேட்கும். கடந்து போனதுக்கு அப்புறம் விக்ரம் குடும்பம் சும்மா அது சும்மா வந்து ஏதோ அப்படி பேசணும்னு பேசிட்டு போறாங்க. விக்ரம் குடும்பம்லாம் ஒரு ஆளா இப்படிதான் பேசும், அது இப்படிதான் பேசும். அது அதுக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு விஷயம் இது மட்டும்தான். அது இதை தான் பெரிய கேம்னு நினைச்சிட்டு இருக்கு. அது அதுக்கு முட்டு கொடுக்குற குரூப்பும் அதை தான் நினைச்சிட்டு இருக்குது கேம்னு சொல்லிட்டு. அதுக்கு முட்டு கொடுக்குற ஆட்களும் இதுதான் பெரிய கேம்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஒன்னும் சொல்றதுக்கு இல்லை கைஸ், ஒன்னும் சொல்றதுக்கு இல்லை. மொத்தத்துல எனக்கு அந்த குடும்பம் பிடிச்சிருந்துச்சு. கடைசியில தான் வினோத்துல சொல்றாப்புல, வினோத்துக்கு தெரிஞ்சு போச்சு அது லவ் மேரேஜா இருக்கும்னு சொல்லிட்டு வினோத் போய் கேட்கறாப்புல, லவ்வா அது என்ன லவ்வா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆமா பாசே அது வீட்டுக்கு தெரியாது, நான் வெளியே போய் சொல்றேன் அப்படிங்காப்புல. அப்ப லவ் பண்ணியிருந்திருக்காங்க, ஆனா அது அரேஞ்ச் மேரேஜா பண்ணி இதை இது பண்ணியிருந்திருப்பாங்க போல. அது வீட்டுக்கு தெரியாதா என்னமோ தெரியல, நான் வெளியே போய் சொல்றது ஒரு பெரிய கதைன்னு சொல்லி சொல்றாப்புல. நல்லா இருக்கு கைஸ், பார்க்க நல்லா இருக்கு. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கணும்.